அனைவருக்கும் வணக்கம். கடந்த நவம்பர் 29ஆம் தேதி போலீஸுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. சார், போர்வார்டு ரோட்டில் ஒரு பைக் ஆக்சிடென்ட், அந்த பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், உடனே வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. அதே சமயத்தில் அங்கிருந்த நபர்கள் வந்து ஆம்புலன்ஸுக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸும் சம்பவ இடத்துக்கு வருது. உடனே அந்த பையனை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போலீஸாரும் மருத்துவமனைக்கு போகிறாங்க. ஆனால் மருத்துவமனைக்கு போன கொஞ்ச நேரத்திலே அந்த பையன் இறந்து போகிறான். அதன் பிறகு போலீஸார் அந்த உடலை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் போலீஸாருக்கு வருது. அதில் அவன் ஆக்சிடென்ட்டில் சாகலை, அவனை யாரோ கழுத்தில் அறுத்துருக்காங்க, ஆயுதங்களால் அந்த பையனை வந்து குத்தி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் வருது. இதுக்கப்புறம் இந்த விபத்து மரணத்தை போலீஸார் வந்து கொலையாக மாற்றி விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளெல்லாம் கைப்பற்றுறாங்க. செல்ஃபோன் டவர் லொக்கேஷன் வச்சு அந்த யார் யார் அந்த டைமில் யார் யாரெல்லாம் அங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்பரையும் வந்து கைப்பற்றி போலீஸார் வந்து ஆய்வு செய்கிறாங்க. அப்படி போலீஸார் விசாரிக்கும் போது தான் இந்த கொலைக்கு ஜீவன் ராம் அப்படிங்கிற ஒரு 23 வயது வாலிபன் தொடர்பு இருக்கான் அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. ஜீவன் ராமை சுற்றி வளைத்து கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று தங்கள் பாணியில் போலீஸார் விசாரணை செய்கிறாங்க. அப்போதான் ஜீவன் ராம் பல திடுக்கிடும் தகவலை போலீஸார்கிட்ட வாக்குமூலமாக கொடுக்குறான். ராஜஸ்தான் மாநிலம் குச்சமன் பகுதியை சேர்ந்தவர் தான் சுரேந்திரா என்கிற சுரேஷ். இவருக்கு 24 வயசாகுது. இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு ரேகா அப்படிங்கிற பெண்ணை வந்து திருமணமும் செய்கிறாரு. ரேகா அப்போ தான் வந்து காலேஜுக்கு போகிறாங்க. அவங்க தான் கணவன்கிட்ட நான் கல்லூரி படிக்கணும், ஒரு பிஎஸ்சி டிகிரியாவது முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதற்கு சம்மந்தம் தெரிவித்த சுரேஷும் தன்னுடைய மனைவியை பிஎஸ்சி கோச்சிங் சென்டருக்கு அனுப்பி வைக்கிறார், படிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாரு. அவரும் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு வராரு. கவர்மெண்ட் ஜாபுக்கும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ரேகா வந்து பிஎஸ்சி படிக்கிறதுக்காக கோச்சிங் கிளாஸ் போயிருக்காங்க. அப்படி போகும்போது தான் அதே கோச்சிங் கிளாஸில் ராஜுராம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு மாணவனும் படிச்சுட்டு இருந்திருக்கான். அவனுக்கு இப்போ 21 வயசு ஆகுது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே கிளாஸில் படித்ததால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கமானது நாடைவில் தகாதுறவாக மாறியது. காலேஜ் படிக்க போன ரேகா வேற ஒரு வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்து தான் காலேஜுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தங்கி தான் காலேஜ் போயிட்டு வந்திருக்காங்க. ராஜுராமோட வந்து பழக்கம் ஏற்பட்ட பிறகு அந்த வீட்டுக்கு ராஜுராம் அழைத்து அவனோட உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய கள்ளக்காதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் மனைவியோடைய நடவடிக்கையை சரியில்லை அப்படின்னு சொல்லி சந்தேகம் கொண்ட சுரேஷ் மனைவியை கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் தன்னுடைய மனைவியான ரேகாவுக்கு அவனோட படிக்கக்கூடிய ராஜுராமோட தகாத உறவு இருப்பதை அறிந்து அதிர்ச்சி ஆறாரு. இதனால கணவன் மனைவிக்கு உள்ள பிரச்சனையும் ஏற்படுது. அதுக்குள்ளேயே இப்போ தற்போது இந்த தம்பதிகளுக்கு 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை ஏற்படுதுல. ஒரு கட்டத்தில் ஏன் சண்டை போடணும், அந்த பெண்ணு தான் வந்து வேற ஒருத்தனோட தொடர்பு இருக்காரு, அதனால் நம்ம விவாகரத்தை கொடுத்துடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு சுரேஷ் வந்து வராரு. ஆனால் அந்த டைமில் தான் நம்மளுடைய 3 வயசு குழந்தை நம்ம தாய் தாப்பம் பிரிஞ்சிச்சுன்னா அந்த குழந்தை தானே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விவாகரத்து முடிவிலேருந்து பின் வாங்குறாங்க. அதன் பிறகும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்குது. ரேகா கிட்ட அவனுடைய கள்ளக்காதலை கைவிடு கைவிடுன்னு சொன்னாலும் கூட ரேகா வந்து அதை கேட்குறதா இல்லை. ராஜராமோட தொடர்ந்து கள்ளக்காதலை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சொல்லி சொல்லி பார்த்து ஒரு கட்டத்தில் இதுக்கப்புறம் நம்ம உறவினர்கிட்ட மறைக்கக்கூடாது, நம்ம அப்பா அம்மா கிட்டையும் ரேகாவுடைய அம்மா அப்பா கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் வந்து எல்லாத்தையுமே வீட்டுக்கு கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு உங்களுடைய மக இப்போது நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அதனால் அவள் படிக்கணுறதுக்காக நான் அவளை காலேஜ் அனுப்பி வச்சா, காலேஜில் தானோட படித்த ராஜுராம் அப்படிங்கிற பையனோட உங்கள் பொண்ணுக்கு இல்லீகலான அஃபர் இருக்குது, அந்த பொண்ணு அவனோட தகாத உறவில் இருக்கா, இதனால் எனக்கும் அவளுக்கும் சண்டை வருது, ஒரு கட்டத்தில் நான் விவாகரத்து கொடுக்கலாம் வரைக்கும் போயிட்டேன், ஆனால் என்னுடைய குழந்தையோட எதிர்காலத்துக்காக நான் கொடுக்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உண்மையை போட்டு உடைக்கிறாரு. இதை கேட்ட ரேகாவுடைய பெற்றோர்கள் அதிர்ச்சி ஆகிறாங்க. ரேகாவை போட்டு அடிக்கிறாங்க. ஒழுங்கா நீ இருந்துக்கோ, இல்லைன்னா நாங்களே உன்னை கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கட்டத்தில் வந்து ரேகா சரி இதுக்கப்புறம் நம்ம பெற்றோர்கள் நமக்கு சப்போர்ட் இல்லை, அதனால் நம்ம இனி சுரேஷோடைய ஒழுங்காக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராமுடைய பேசுறதை பழகிறதை நிப்பாட்டிட்டு ஒழுங்காக வந்து குடும்பம் நடத்த ஆரம்பித்தாங்க. இதுக்கிடையில் சுரேஷுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணிட்டு இருந்ததால் அவரும் கோச்சிங்காக வெளியூருக்கு போய் தங்கி படிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. ஒரு 2 மாதம் அவர் அங்கே போய் படிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதால அவர் அங்கே போய் படிக்க போயிட்டார். இந்த கேப்பில் வீட்டில் வந்து தனியாக இருந்த ரேகாவுக்கு மறுபடியும் தன்னுடைய காதலோட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டிருக்கு. அதனால் கணவன் தான் வீட்டில் இல்லையே, இப்போ நம்ம அவங்ககிட்ட பேசினா தான் நமக்கு கணவனுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீட்டில் இருந்த ஒய்ஃபை மூலமாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ராஜுராமோட மறுபடியும் பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்க 2 பேருமே அடிக்கடி பேசி பழகியும் வந்திருக்காங்க. அதன் பிறகு படிப்பு முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு லீவுக்காக அதுக்கப்புறம் ஒரு சுரேஷ் வந்து ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்த பிறகு தான் மனைவி இன்னும் அவனோட தொடர்பு இருக்காளா, இல்லை எதுவும் பேசி பழகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி மொபைல் ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாரு. அதில் ரேகா தன்னுடைய காதலான ராஜுராமோட திரும்பவும் பேசி பழகிறத பார்த்து அதிர்ச்சி ஆறாரு. இதனால் மறுபடியும் ரேகாவோட வந்து அவருக்கு சண்டை ஏற்படுது. ஒரு கட்டத்தில் ரேகா தான் காதலன்கிட்ட, என் கணவனுக்கு நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்முடைய காதலுக்கு அவர் இடையூறாக தான் இருப்பார், அதனால் அவரை வந்து போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு ராஜுராமு வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அதன் பிறகு காதலனான ராஜுராம் வந்து கூலிப்படையை சேர்ந்த ஜீவன் ராமை போய் பார்க்குறாரு. அவரும் வந்து கொலை செய்யறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஒரு பெரிய தொகையும் வந்து கேட்குறாரு. அதுக்கு ரேகாவும் வந்து கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க. அப்போ வந்து கூலிப்படையை சேர்ந்த ஜீவன் ராம் வந்து சொல்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அப்போ வந்து ஜீவன் ராம் வந்து சொல்லியிருக்காரு, வீட்டில் வச்சு அவரை நம்ம கொலை செஞ்சிட்டோம்னா அவர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு, இல்லைனா வந்து அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுச்சு, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்ய விடாமல் தடுத்து இறுதி சடங்கு செஞ்சு அவருடைய பாடியை வந்து எரிச்சிட்டோம்னா நம்ம வந்து மாட்ட மாட்டோம். இதுவே நம்ம வந்து வெளி இடத்துல வச்சு நம்ம அவரை வந்து கொலை செஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வரும், போஸ்ட்மார்ட்டனுக்கு போவோம், கண்டிப்பாக நமக்கு மாட்டத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நம்ம வந்து வீட்டில் வச்சே கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறாங்க. அப்போது ஜீவன் ராம் வந்து ரேகா கிட்ட கேட்குறாங்க, உன் கணவனுக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கா? அவர் மது போதையில் இருந்தானா இந்த வேலை வந்து ரொம்ப சுலபமாக ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மது போதையில் இருந்தானா வீட்டில் நாங்கள் 2 பேரும் வந்து அவருடைய கழுத்தை நெரிச்சு அவர் வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரேகா வந்து இல்லை, அவருக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தூக்க மாத்திரையை எதுவும் கொடுத்து அவரை சாகடிச்சலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, தூக்க மாத்திரையை கொடுத்து சாகடிச்சாலும் கூட ஒருவேளை போஸ்ட்மார்ட்டனுக்கு போச்சுன்னா வயிற்றுக்குள்ளே தூக்க மாத்திரை இருக்கிறத வச்சு நம்ம மாட்டிப்போம். அதனால் அவரை வந்து போதையில் இருக்கும்போது நம்ம கொலை செய்கிறது தான் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் அப்படின்னு ஜீவன் ராம் வந்து சொல்கிறாரு. இல்லை, என் கணவனுக்கு மது பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து ஜீவன் ராமுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்போ எப்படி நம்ம கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வேண்டாம், வீட்டில் கொலை செய்யறதுக்கு சாத்தியம் இல்லை, நம்ம வெளியே வச்சே கொலை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கொலை வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கணும், அது மாதிரி நம்ம செட்டப் பண்ணிட்டோம்னா போலீஸாருக்கு நமக்கு சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டுறாங்க. அப்போ தான் ரேகா கிட்ட வந்து உன் கணவன் எப்போ வெளியே வருவார், எத்தனை மணிக்கு வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலாம் கேட்குறாங்க. அதன் பிறகு ரேகா வந்து தன்னுடைய கணவன் எப்போதுமே இரவு 9 மணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச போவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்த ரோடு வழியாக போவார் அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டான லொக்கேஷனை தன்னுடைய காதலனான ராஜுராமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ராஜுராமும் அவருடைய கூலிப்படையை சேர்ந்த ஜீவன் ராமும் ரெண்டு பேருமே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் முன்னாடியே காத்து நிற்கிறாங்க. அப்போது பைக்கில் அங்கே வந்த சுரேஷரை வந்து நிப்பாட்டுறாங்க. எங்களுக்கு பைக்கில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. அப்போது அங்கே வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷும் வண்டியை நிப்பாட்டுறாரு. அவர் ஹெல்மெட்டை வந்து கலட்டினதுமே சுரேஷ் தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து இரவு நேரத்தில் ஜீவன் ராமும் ராஜுராமும் சேர்ந்து சுரேஷை சரமாரியாக அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க மறைத்து வைத்திருந்த கத்தியாலேயே அவருடைய கழுத்தை அறுத்துட்டு அங்கே ஒரு விபத்து நடந்தது மாதிரியே செட்டப் செஞ்சுட்டு அவருடைய பைக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு விபத்து நடந்த மாதிரியே செட்டப் பண்ணிவிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. இது எல்லாமே வந்து ஜீவன் ராம் வந்து போலீஸாரிடம் வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. இதன் அடிப்படையில் போலீஸார் இப்போது ரேகாவையும் அவருடைய காதலனான ராஜுராமையும் தற்போது கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது ராஜஸ்தான் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.